சொல்லுப்பா, சொல்லு.
சயின்ஸ் சொல்லுது உலகத்திலேயே வேகமானது ஒலி, ஒலின்னு சொல்லுது.
ஆ ஆ சரி.
ஆனா ஆன்மீகம் சொல்லுது இதையும் கடந்து மனம்தான் வேகமானதுன்னு சொல்லுது.
ஆ ஆ ஆமாம்
ஏன்னா மனசு வந்து ஒரு செகண்ட்ல வந்து என்ன எங்க நினைக்குதோ அங்க போகுது, அங்கிருந்து வருது.
ஆமாம்.
இதை கொஞ்சம் விளக்கணும் சாமி கொஞ்சம்.
ஒரு ஞானி அவன் படுத்துடுவான், அவனுடைய ஆன்மா வெளியே பயணம் பண்ணும். வெளியே பயணம் பண்ணும்போது ஒரு சிட்டிகை போடுறதுக்குள்ள சந்திர மண்டலம் போகும், ஒரு சிட்டிகை போடுறதுக்குள்ள செவ்வாய் மண்டலம் போகும். அவ்வளோ வேகம், அதுக்கு ஈடா வேற எதுவுமே அவ்வளோ வேகம் போக முடியாது. அதே நேரத்தில் இந்த படுத்துன்னுக்கிறவங்கள பெரட்டி போட்டு தட்டி எழுப்பாதீங்கன்னு அதுக்கு தான் சொல்லியிருக்கிறது. இது சராசரி மனுஷனுக்கு கூட நடக்கும். அப்படி திருப்பி போடும்போது அவனுடைய நிலை, அந்த ஆன்மா அவ்வளோ வினாடியில் வந்தால் கூட அதில் போக முடியாமல் போயிடும். அதனால இறப்புகள் நடக்கும். அதனால சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த மனமாகப்பட்டது ஒரு வினாடி கூட கிடையாது, ஒரு வினாடின்னு கூட சொல்ல முடியாது. அந்த ஒரு கண் சிமிட்டுற நேரத்துல அது அமெரிக்கா போகும், கண் சிமிட்டுற நேரத்துல வேற நாட்டுக்கு போகும், கண் சிமிட்டுற நேரத்துல அவனுடைய நண்பன் வீட்டுக்கு போகும். இதுக்கு வீடானது வேற எதுவுமே கிடையாது.
உலகத்துல வேற எதுவுமே கிடையாது
மீதி எல்லாம் கூட இதுக்கு அப்புறம் தான் வர முடியுமே தவிர மனத்தினுடைய வேகத்துக்கு வேற எதுவும் ஈடு கொடுக்க முடியாது. அவ்வளோ வேகமானது மனம். அந்த வேகமானது அது இருக்கிறதால தான் எண்ணங்கள் இவனுக்கு வேகமா உண்டாகுது.
மனுஷனுக்கு.
எண்ணங்கள் வேகமா உண்டாகிறதால இவன் வாழ்க்கையை வேகமா நடத்த விரும்புறான். அந்த வேகத்தினுடைய விளைவுல சிலர் வெற்றி அடைகிறான், சிலர் தோல்வி அடைஞ்சு போயிடுறான். அப்ப வெற்றி அடையிறவன் சந்தோஷப்படுறான், தோல்வி அடையிறவன் துக்கத்தை அடையிறான். இதுக்கு காரணம் இந்த மனத்தினுடைய வேகம் தான் சாமி.
நம்ம இந்த பிறவியில வந்து நல்லது கெட்டது செய்யறோம், நல்லது கெட்டதெல்லாம் செய்யறோம்.
சரி
இறக்கும் போது நம்ம கூட நமக்கு தெரியாமே நம்ம கூட வந்துடுது அது.
சரி
ஆனா அடுத்த பிறவி எடுக்கும்போது அந்த நல்லது கெட்டது நமக்கு தெரியறது கிடையாது.
சரி.
அது தெரிகிற வயசுல, அது நல்லது கெட்டது தெரிகிறதுன்றது வயசுல எனக்கு வயசு அதிகமாயிடுது. எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் வந்து இந்த ஆன்மீகத்தை பத்தி அந்த தொடர்பு வந்து எனக்கு அடுத்த பிறப்புல வரும்போது நான் சிறு வயசுலயே அறியணும்னா நான் என்ன பண்ணணும்?
இந்த பிறவியிலிருந்து அதை இளமையிலிருந்தே அதோடவே உறவாடணும். அந்த உயிரும் ஆன்மீகமும் ரெண்டும் கலக்கணும். கலந்தால் அடுத்த பிறவியில அது இளமையிலிருந்தே தொடரும். ஆனா இந்த பிறவிங்க வாழ்ந்துட்டுங்க, என்னங்க பண்றது, பொண்டாட்டி விட்டு புள்ள கட்டுக்குதுங்க, நான் அதுங்களை பார்க்கணுங்க, அது கடமையாச்சங்க. அது மட்டும் கடமை இல்லை, உன் உயிரை காப்பாத்துறது அதை விட கடமை இது. ஆனா உன் உயிரை பத்தி நீ கவலைப்படுறதே கிடையாது, உன் ஊட்டை பத்தி தான் கவலைப்பட்டுன்னுக்கிற. இந்த ஊட்டை பத்தி கவலைப்படுற யாருமே இளமையில ஆன்மீகத்துக்கு வர முடியாது சாமி. ஆன்மீகத்துக்கு அடுத்த பிறவியில நீ தொடரணும் அப்படின்னா இந்த பிறவியில உன் உயிரோட எண்ணங்களை கலக்கணும். ஆனால் மனிதனுடைய சராசரி நிலை என்னன்னா உடல்ல எண்ணங்களை ஏத்துறான். அந்த உடல் மண்ணோட போக போகுது, அந்த எண்ணங்கள் அந்த மண்ணோட போயிடுது. உடல்ல ஏத்துறது தான் யோகம். அந்த உடல் அதை தான் நம்ம சொல்லி கொடுத்துனுக்குறோம். அந்த உயிரோடு அந்த எண்ணங்கள் கலக்கும் போது உடல் அழிஞ்சாலும் அந்த உயிரில் அந்த எண்ணங்கள் இருக்குது. அப்ப பிறப்பு எடுக்கும் போது அந்த எண்ணத்தினுடைய அடிப்படையிலேயே அது தொடருது.
திருப்பி வந்துடுது.
அதனால அதுக்கு அழியா பொருளுக்கு எண்ணத்தை உருவாக்கணும். ஆனா மனிதன் அழியிற பொருளுக்கு எண்ணத்தை உருவாக்குறான் சாமி.
அறிவியல் வந்து இந்த உலகத்துல இருந்து இந்த உலகத்துல நம்ம உடம்ப சுமந்துக்குன்னு எங்கெங்கேயோ சுத்துது.
சரி.
ஆனா ஆன்மீகத்துல போனீங்கன்னா இந்த உடம்பை கீழே போட்டுட்டு உயிரை சுமந்துன்னு உலகத்தை சுத்துது.
எது சுத்துது?
இது ஆன்மா சுத்துது.
உடலை போட்ட பிறகு உயிர் ஏது ஆன்மா ஏது எல்லாம் ஒன்னா தானே ஆயிடுது.
ஆமா, உயிர் ஆன்மா ஒன்னாயிடுது சாமி.
அப்புறம் ஒன்னாகும் போது உடலை போட்டு சுத்துது, அது சுத்து.
ஒரு ஞானிக்குன்னே வச்சுக்கோங்களேன்,
சரி
உடம்ப விட்டுட்டு உயிரை மட்டும் கொண்டு உயிரை உடம்பும் உயிரும் அந்த ஆன்மாவும் சேர்ந்து உலகத்தை சுத்துது.
சரி,
ஆனா இது இந்த அதிசயத்தை கொஞ்சம் விளக்கணும், விளக்கி சொல்லணும் சாமி. அது
என்ன விளக்க முடியும் அத்த?
இது யார் அறிய முடியும்? அந்த ஆன்மா.
யாராலையும் அறிய முடியாது. ஏன்னா எவன் ஒருத்தன் உயிரை அறிய முடியும்? அவனுக்குள்ளதான் இருக்குது அது.
ஆமா
ஆனா அதை பத்தி யாரால அறிய முடியும்? ஏதோ மூச்சு வருது போதுங்க, அது மட்டும்தானே அவனுக்கு தெரியும்.
ஆமா சாமி,
வேற என்ன அறியுவான் அதை பத்தி?
அறிய முடியாது.
அறிய முடியாது. அறிய முடியாததை பத்தி நீ சொல்லி எப்படி அவன் அறிஞ்சிக்க முடியும்? இது மகான்களுக்கு மட்டும் சாத்தியம், மனுஷனுக்கு சாத்தியம் இல்லை.
இதுதான் சாத்தியம் கிடையாது,
எது சொன்னாலும் அவனுக்கு அதை பத்தி புரிய போறதில்லை.
புரியாது.
ஏன்னா ஒரு பொருள் இருக்குது, இது இப்படி இருக்குது பாருங்கன்னா தெரியும்.
தெரியும். இல்லாத பொருள் எப்படி சொல்றது?
இல்லாத பொருளை எப்படி அடையாளம் காட்டுவ நீ? அது மாதிரி இவனால அறிய முடியாத பொருளை பத்தி பேசினீன்னா அவனுக்கு அறிய முடியாமையே போயிடும்.
இறைவன் எவ்வளவு அமைதியானவன், எவ்வளவு கோபக்காரன், எல்லாருக்கும் அதாவது இறைவனுக்கு அந்த அமைதின்னு சொன்னீங்கன்னா அந்த இரக்கம்னா அதை விட இரக்கம் வேற இல்லாத மாதிரி தெரியுது.
சரி
கோபம் பண்ணா அதை விட கோபமே இல்லாத மாதிரி தெரியுது.
சரி, அதுக்குதான் இறைவனுக்கு ரெண்டு பேர் இருக்குது.
இது எப்படி சாமி நம்ம எடுத்துக்கிறது?
கோபம் வரும்போது அவனுக்கு ருத்திரன் பேரு, இரக்கம் வரும்போது தாயுமானவன் பேரு, இல்லையா?
ஆமா சாமி,
தாயை விட கருணை உள்ளவன் அவன். ஏன்னா தாய் வந்து அவ பெத்த பிள்ளைக்கு மட்டும்தான் கருணை காட்டுவான். ஆனா இறைவன்ற தாய் உலகத்துல இருக்கிற எல்லா உயிருக்கும் கருணை காட்டக்கூடியவன். அதே நேரத்துல கோபம் வரும்போது அவனை விட கோபக்காரன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அவன் ருத்திரனா ஆடிடுவான். அதனால அவனுக்கு ஈடான கோபக்காரனும் கிடையாது, அவனுக்கு ஈடான அன்பானவனும் கிடையாது உலகத்துல.
மனுஷன் கட்டுப்பாடு இல்லாம வாழறான். மற்ற அதாவது கட்டுப்பாடு இல்லாம வாழ்றான் அப்படின்னா இயற்கையிலிருந்து வேறுபட்டுறான். இயற்கையிலிருந்து இயற்கையோட ஒன்றி வாழாம அவன் இஷ்டத்துக்கு வாழறான். ஆனா மற்ற உயிரினங்கள் எல்லாம் இயற்கையோட ஒன்றியே வாழுது. இந்த இயற்கையிலிருந்து மனுஷன் வாழப்பட்டு வாழாதான் அழிவுக்கு காரணமா? உலக அழிவுக்கும் அதுதான் காரணமா?
முதல் முதல்ல பூமி அதிர்வு வந்தது. இப்போ அடிக்கடி பூமி அதிர்வு மாசத்துல 4 வாட்டி வருது.
சரி சார்.
இந்த பூமி அதிர்வுக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா பிளேட்டு நழுவுது அப்படின்னுக்கிறான்.
ம் ம்
ஆனா அது இல்லை, பிளேட்டு இப்ப மட்டும் நழுவல, காலாகாலமாக இருக்குது பிளேட்டு.
ம் சரி.
அப்பெல்லாம் நழுவாது, இப்ப மட்டும் மாசத்துக்கு 4 வாட்டி நழுவுறது இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடல்ல வந்து இந்த அணுகுண்டு அதை கடலுக்குள்ள உபயோகப்படுத்தி டெஸ்ட் பண்றான்.
ம்
அதனுடைய அதிர்வு தான் பூமி அதிர்வு.
பூமி அது.
பூமிக்குள்ள போட்டு டெஸ்ட் பண்றான், அதனுடைய அதிர்வு தான் பூமி அதிர்வு.
ம்
ஆனா இதை விஞ்ஞானி மறைச்சு பூமி பிளேட்டு நழுவுதுன்றான்.
ம்
அது என்ன 20 வருஷமா தான் நழுவும், அதுக்கு முன்காலத்தெல்லாம் நழுவு இல்லையா? அந்த முதல் முதல்ல அந்த பூமி அதிர்ச்சி வரும்போது மணி 8. 8 மணிக்கு நம்ம வீட்டுல மேல நான் படுத்துன்னுக்கிறேன். என் பக்கத்துல பையன் உட்காந்துன்னுக்கிறான். அதுக்கு மேல குர்த்தனக்கா இருக்கிறாங்க. டிவி, சன் டிவி பார்த்துக்கினே இருக்கிறோம். பூமி அதிருது.
அது
அந்த நேரத்துல 8 மணிக்கு காக்காலாம் அதெல்லாம் ஒரே கத்திக்கின்னு போகுது. அப்ப நான் சொல்லிக்கினேன், என்ன காக்காலாம் இந்நேரத்துக்கு கத்துதேன்னு சொல்றேன். சன் டிவியில இருக்கிறோம், நியூஸ் வாசிக்கிறோம், ஆடுறோம். அப்புறமா நம்ம சேர்ல உட்காந்துங்கிற பையன் ஆடுறான். உடனே நான் கீழே இறங்கி மேலே இருக்கிறவங்க எல்லாம் கீழே இறங்க சொல்லிட்டேன். அப்போ இந்த அதிர்வுகள் இந்தோனேஷியாவில் நம்ம பீச்சில் எல்லாம் குதிரை சவாரி பண்றாங்கல்ல காசு கொடுத்து, அதே மாதிரி இந்தோனேஷியாவில் யானை சவாரி பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த சுனாமி வரும்போது மனுஷனுக்கு தெரியல யானை மேல ஏறிக்கணும். ஆனா யானை நேரா ஓடுது. மனுஷன் யோசிக்கிறான், ஏன் யானை நேரா ஓடுது, இந்த குறிப்பிட்ட தூரம் போய் சுத்தி வருமேன்னா சுனாமி வருது.
ஏன் போதும் சுத்தி வரணுமே, அது தெரிஞ்சிடுச்சு.
ஆனால் அந்த மிருகத்துக்கு தெரியுது இயற்கை மாறுபடுதுன்ட்டு. ஆனா ஆறறிவு உள்ள மனிதனால தெரிஞ்சுக்க முடியல. காரணம் என்ன? இயற்கையிலிருந்து மனுஷன் மாறுபட்டு போயிட்டோம். இயற்கையோட நம்மளும் இருந்திருந்தால் நமக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாமே வந்த பிறகு உணர முடியும். ஆனா மிருகங்கள் வர்றதுக்கு முன்னே உணர்ந்துருது. காரணம் இயற்கையோடவே வாழுது. நம்ம இயற்கையிலிருந்து மாறுபட்டு வந்துட்டோம். வந்துட்டதால இயற்கையில நடக்க போற சீற்றங்கள் எதையும் நம்மளால முன்னாடி ஆராய முடியல.
இது மனுஷனோட அழிவுக்கு காரணம் தானே சாமி?
அதுதானே அடிப்படை. கலியுகம்னாவே அழிவு காலம்னு அர்த்தம். கலியுகம்னு சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு யுகங்கள் சொல்றோம். கிருதாயுகம், துரபாயுகம், கலியுகம் அப்படின்னு சொல்றோம்ல. ஒவ்வொரு காலத்திலையும் அழிஞ்சு இருக்குது. இப்ப கலியுகத்தினுடைய கடைசியிலும் உலகம் அழிஞ்சுதான் ஆகணும். அழிஞ்சால் தானே புது உலகம் தோன்றும்.
தோன்றும்
இப்ப சுதந்திரம் வாங்கும் போது 37 கோடி இருந்தது இந்தியாவில்.
மக்கள் தொகை கோடி ஆயிடுச்சு.
இன்னைக்கு 130 கோடிக்குது. அப்ப இப்ப இருக்கவே இடம் இல்லை. இன்னொரு 1000 வருஷம் போட்டா நம்ம நீ நான் நிக்க இடம் இருக்காது.
இருக்காது.
அப்ப அழிஞ்சால் தான் திருப்பி உலகம் உற்பத்தி. அதனால இது அழிவும் உற்பத்தியும் அழிவும் உற்பத்தியும் உலகத்துக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இந்த ஆன்மாவை சாந்தி அடையும், ஒருத்தர் இறந்துட்டாருன்னா ஆன்மா சாந்தி அடையணும், ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க.
இது மனுஷனுடைய ஆதங்கம் தான்,
இது ஆன்மாவை சாந்திப்படுத்த யாரால சாமி முடியும்?
யாராலையும் முடியாது. ஏன்னா என் ஆன்மா சாந்தி பெறணும்னா நான் வாழும் போதே சாந்தியா இருந்திருக்கணும். நீ சொல்றதால என் ஆன்மா சாந்தி அடையாது, ஊர்ல இருக்கிறவங்களாம் சொல்றதால சாந்தி அடையாது. நான் வாழும் போது என் ஆன்மாவை சாந்தி படுத்தி இருக்கணும். அப்ப அது மறையும் போது சாந்தி அடையும். இருக்கும்போது ஆடும் ஆடும் ஆடிட்டு இப்போ செத்த பிறகு எங்க அவர் ஆன்மா சாந்தி பண்ணணும். இது மனுஷன் சொல்லிக்கின்னு இருக்கிற வார்த்தை. ஏன்னா நிஜம் தெரியாது இல்லை அவனுக்கு. அதனால சொல்ற வார்த்தை யார சொல்லியும் சாந்தி அடையாது. அது யாராலையும் முடியாது.
யாரும் யார் யாருமே
மனுஷனே மனுஷன் இருக்கும்போதே மாற்ற முடியாது. அப்புறம் செத்து போன பிறகு அவன் இவன் சொல்ற வார்த்தை அதுக்கு கேட்கும். இதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. இவனுக்கு ஆதங்கம் அங்க போய் சொல்லிட்டு வரான், இவருடைய ஆன்மா சாந்தி அடையிட்டுங்க.
சாந்தி அடையணும்.
அவருடைய ஆன்மா யார் சொல்லி நடக்க போற விஷயமா அது? அவரு அதுக்காக பண்ணிக்கின்னு இருக்கணும். அப்ப அது சாந்தி அடையும்.